அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான அல் முத்தாலி, உயர்ந்தவன். ஆலினாலே உயர்ந்தவன் தான், முத்தாலி அதுவும் உயர்ந்தவன். ஜமாலி 551. பின்னாடி ரொம்ப டெக் சவுண்டாக இருக்குது, இன்றைக்கி வீடியோவே போட வேண்டாம்னு தான் இருந்தது. அதனால தான் ரெண்டு நாளாக வீடியோவும் போடலை. சரி, இருந்தாலும் அந்த டெக் சவுண்ட்லாம் விட்டுட்டு நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு போட்டேன். பின்னாடி அந்த சவுண்ட்லாம் வந்தால் மைண்ட் பண்ணாதீங்க. மாதவிடாய் வேதனை, நீங்கள் மாதவிடாய் காரணமாக உடலில் வேதனையுற்ற பெண்கள் இதனை அதிக அதிகமாக ஓதி நலன் பெறுவர். பீரியட்ஸ் டைம்லலாம் பெண்களுக்கு ரொம்ப வலியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஃபுட் ஹேபிட்ஸும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ப்ளஸ் இதுவும் ஓதிட்டு வந்தால் இன்ஷால்லா அல்லாஹ் வந்து ஷிஃபா தருவான். துவா கே சாத் தவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துவாவும் செய்யணும், மருந்தும் சாப்பிடணும், சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒட்டகத்தை கட்டி விட்டு தான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுங்க. அதான் அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடிட்டு இருந்துட்டு ஒட்டகத்தை நம்ம கட்டவே இல்லை, அல்லாஹ் கிட்ட மட்டும் பாதுகாவல் தேடிட்டு இருக்கலாமா? அப்படி இல்லை, ஒட்டகத்தை கட்டி விட்டு தான் அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடணும். அதனால வந்து ரொம்ப ஹதரத்மார், நிறைய ஹதரத்மார்கள் சொல்கிறது துவாவும் செய்யணும், மருந்தும் சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் துவா செய்யணும், சரிங்களா? அதனால தான் வந்து ஃபுட்லேயும் பேலன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க, அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் அதிலே வந்து இன்ஷால்லா நிறைய ஷிஃபாவை வந்து கொடுத்துருப்பான். எண்ணம் நிறைவேற இதனை அதிக அதிகமாக ஓதினால் எண்ணிய எண்ணங்கள் இலகுவாக முடியும். இந்த திருப்பேருன்னு இல்லை, நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். எந்த ஒரு திருப்பெயராக இருந்தாலும் அதை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம் அதை தான் விஷயம். நம்ம வந்து இது நான் ஓதுறேன், ஒரு நாள் ஓதுறேன்ப்பா, ரெண்டு நாள் ஓதுறேன்ப்பா, எனக்கு என்ன பலனும் கொடுக்கலப்பா, அப்படி இல்லை. நம்ம வந்து அதிலே மூழ்கி இருக்கணும். எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் எனக்கு அதான் ஞாபகம் வரணும், எனக்கு ஏதாவது சந்தோஷம் இருந்தாலும் எனக்கு அதான் ஞாபகம் வரணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் அது வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு முழுமையான ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷால்லா அதிகமாக ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் நம்மளுடைய நாட்டங்களை நன்கறிந்தவன், அவன் எல்லாருடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷால்லா. ஆமீன். இறைஞ்சிதான் ஏற்றுக்கொள்ளப்பட ஒருவன் ஞாயிறு இரவு குளித்து தூய்மையான உடை அணிந்து இதனை அதிக அதிகமாக ஓதி விண்ணை நோக்கிய வண்ணம் துவா இறைஞ்சி இறைவன் அவனுடைய இறைஞ்சுதலை ஏற்றி நிறைவேற்றி தருவான் இன்ஷால்லா. இன்ஷால்லா பண்ணுவோம். ஞாயிறு இரவு means Saturday night. Saturday night இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மஹரிபுக்கு அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி அர்த்தம். அப்படின்னா சாட்டர்டே நைட்டு இல்லைன்னா சண்டே ஏர்லி மார்னிங், சண்டே வந்து தஹஜுத்க்கு முன்னாடி கொஞ்சம் டைம் இந்த மாதிரி வச்சுக்கலாம், சரியா? சாட்டர்டே நைட்டு, சண்டேக்கு ஏர்லி மார்னிங் அப்படி வச்சுக்கலாம். குளித்து தூய்மையான உடை அணிந்துன்னா 12 o'clock பண்ணாலும் அதான், சாட்டர்டே நைட்டு 12 o'clock பண்ணால் சண்டே ஆகுது இல்லையா? இந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். தூய்மையான உடை அணிந்து இதனை அதிக அதிகமாக ஓதணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எனக்கு லிமிட்டேஷன் இல்லை, எவ்வளோன்னு தெரியல அப்படின்ற பட்சத்தில் இதோட அப்ஜெக்ட் கணக்குப்படி கூட ஓதி நம்ம வந்து துவா கேட்டுட்டு வரலாம். விண்ணை நோக்கிய வண்ணம் துவா இருந்துச்சுன்னா விண்ணை நோக்கி வந்து துவா கேட்க சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா கேட்டுட்டு வாங்க. அல்லாஹ் அவனுடைய இறைஞ்சுதலை ஏற்றுக்கொள்வான். நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் செய்கிறோம், எங்களோட துவா கபூல் ஆகலைன்னு நிறைய பேர், நிறைய மெம்பர்ஸ் வந்து பர்சனலாகவும் சரி, நிறைய இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அல்லாஹ் வந்து எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போ சூட்டபுளாக இருக்குன்னு அவன் நினைக்கிறானோ அப்போ வந்து அவன் வந்து இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். இப்போ அல்லாஹ் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்களை சீக்கிரமாகவே கொடுத்துருவான். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப லேக் ஆகி கொடுப்பான். அது வந்து என்ன சொல்கிறது, உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நபிமார்களுக்கே குழந்தைகள் வந்து ஒரு 15 வருஷம் கழித்து தான் பிறந்திருக்கு. அது கூட நமக்கு தெரியும். ஏன் அல்லாஹ் நாடுனா கல்யாணமான அடுத்த மாதத்துமே அந்த நபிக்கு வந்து ஒரு அற்புதமாக வந்து ஒரே மாதத்தில் குழந்தை பெற்ற மாதிரி அந்த மாதிரி கூட கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் அப்படி கொடுக்கல? ஏன்னா அவங்களுக்கும் வந்து சோதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களும் வந்து கேட்டு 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 வந்து பெற்றிருக்காங்கன்னு ஒரு அடையாளமாக தான் சில நபிமார்கள் வந்து ரொம்ப ஏஜ் ஆகி கூட குழந்தை பெற்றிருக்காங்க. அந்த மாதிரி கூட நம்ம ஹதீஸில் குர்ஆனில் கூட நம்ம நிறைய பார்க்குறோம். எப்போ அல்லாஹ் நமக்கு எழுதி வச்சிருக்கானோ இன்ஷால்லா அப்போ நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் துவா செய்கிறது தான் நம்ம வேலை, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளோட வேலை இல்லை. இன்ஷால்லா துவா செஞ்சுட்டு வருவோம். இதுதான் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னது. சண்டே நைட்டு செய்கிறாமல் இன்ஷால்லா செஞ்சுட்டு வாங்க. துவா கேட்டு முடித்தா இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கு தரணும்னு நினச்சா உங்களை எவ்வளோ வெயிட் பண்ண வைக்கிறானோ அவ்வளோ வெயிட் பண்ண வச்சுட்டு இன்ஷால்லா கண்டிப்பாக கொடுத்துருவான். எல்லா அலுவல்களிலும் உயர்வும் மேன்மையும் பெற. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அந்த விஷயத்துக்கு பலனும் கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஃபீட்பேக் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. உயர்வு மேன்மை எல்லாம் வந்து ஒரு சேமாக தான் குறிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஒரு வேலை செய்கிறோம், அதில் வந்து நம்மளோட சில பேர் வந்து பேசணும் நல்லா ப்ரௌடாக, அதுதான் வந்து குறிக்குது. இன்ஷால்லா பேசுவாங்க, அல்லாஹ் நாடுனா நமக்கு கிடைக்கும். துவக்கும் அலுவல் துரிதமாக நிறைவேற. துரிதமாக மீன்ஸ் ஃபாஸ்ட்டாக. ஒருவன் இதனை அதிக அதிகமாக ஓதி வந்தால் அவன் துவங்கும் அலுவல் விரைவில் இனிதே நிறைவேறும். ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது, அல்லாஹ் நாடுனா எந்த ஒரு விஷயமும் அவன் நொடி பொழுதில் செஞ்சிருவான். இன்ஷால்லா துவா செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் போதுமானவன். அதிகமாக ஓதி துவா செஞ்சுட்டு வாங்க. அதிகம் மீன்ஸ் எவ்வளோ வேணாலும் ஓதலாம். இன்கேஸ் நமக்கு கவுண்ட் தெரியல எவ்வளோ சிஸ்டர் ஓதுற அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட அப்ஜெக்ட் கணக்குப்படி கூட ஓதிட்டு வாங்க ஒரு சில நாட்களில். மற்ற நாட்கள்லாம் எவ்வளோ அதிகமாக முடியுதோ அவ்வளோ வந்து ஓதுங்க. துன்பம் நீங்கள் இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். இந்த திருப்பேருன்னு இல்லை, எல்லா திருப்பேரும் வந்து துன்பம் நீங்கள் ஓதலாம். திருப்பேருன்னே விட்டுருங்க. நம்ம இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட கடமைகளை நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலே போதும். மீதி எல்லாமே வந்து நமக்கு என்ன சொல்கிறது, அதுவாகவே நமக்கு எல்லாமே எல்லாம் கொடுப்பான். நான் அதை வந்து வந்து சேரும். பெண்கள் எப்பொழுதும் இளமை பொலிவுடன் இருக்க, இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து அது மேக்கப் அது இதுன்னு போடுறாங்களே, அதுக்காக இருக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை நார்மலாகவே கூட செய்யலாம். மாதவிடாயின் போது இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். பெண்கள் மென்சஸ் டைமில் வந்து இது அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் எனக்கு பிடிக்கல மென்சஸ் டைம்லலாம் ஐயோ எப்படி ஓதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மென்சஸ் டைமில் உங்களுக்கு ஓத பிடிக்கலன்னா ஓதாமல் இருக்கலாம். இல்லை எங்களுக்கு ஓதணும் அப்படின்னு தோணுதுன்னா தாராளமாக ஓதலாம். இளமை பொலிவோடு இருப்பாங்க. அப்படியே வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே வந்து துவா கேட்டிருக்காங்க, நான் என்னோட கணவரோட கண்களுக்கு மட்டும்தான் நான் வந்து நல்லா தெரியணும் இளமையாக, மற்றவங்களோட கண்ணுக்கு வந்து கிழவியாகவே தெரிஞ்சாலும் பரவாயில்ல. அதை நோட் பண்ணிக்கோங்க. கணவன் கண்ணுக்கு முன்னாடி மட்டும்தான் அழகு, புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி துவா செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். சகல ஆபத்துகளிலிருந்தும் காக்க பெற இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காக்கணும். ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது, தொழுகை, குர்ஆன் ஓதுதல் இதெல்லாம் டெய்லி ஒரு நாள் விடாமல் டெய்லி செஞ்சுட்டே வாங்க. எல்லா நமக்கு வர்ற எவ்வளோ நம்ம எதிரிகள் நமக்கு வந்து செய்யணும்னு நினச்சாலும் அதெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து அல்லாஹ்க்கு வந்து முதலிடம் கொடுத்து அல்லாஹ் சொன்ன கடமைகள்லாம் நாம் வந்து கண்ணை மூடி செஞ்சுட்டு வந்தோம்னா அல்லாஹ் வந்து அப்படியே நம்ம எப்படி ஒரு பிறந்த குழந்தை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறோம் அதுக்கு மேலே ஜாஸ்தியாக வந்து நம்மளை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ப்ரொடெக்ட் பண்ணுவான். அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா அல்லாஹ் வந்து அளவற்ற அருளாளன்னு நம்ம சொல்கிறோம், சரியா? இது வந்து அளவற்ற அருளாளன்னு நம்ம துவா கேட்கும்போதே நீ வந்து ரஹமான் யா அல்லாஹ், நீ வந்து ரஹீம் யா அல்லாஹ், இப்படி தான் நம்ம வந்து துவா கேட்குறோம். அதை விட்டுட்டு யா அல்லாஹ் உனக்கு இவ்வளோ தான், உனக்கு இது, நீ வந்து 700 மடங்கு ரஹம் கொண்டவன், 7000 மடங்கு ரஹம் கொண்டவன், இப்படி நம்ம வந்து சொல்லறது இல்லையா? சொல்கிறது இல்லை. அளவற்றன்னா அளவே இல்லை அதுக்கு ஒரு, அதுதான் அதற்கான அர்த்தம். இன்ஷால்லா அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ் நமக்கு செய்யணும்னு தான் அவனுக்கு ஒரு நிமிடம் ஆகாது. ஆனால் நம்ம கேட்குறது அல்லாஹ்க்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தில் நம்மளை கேட்க வச்சுட்டே தான் இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. புக்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கப்பா, எங்களுக்கு வேணும், நாங்கள் வாங்கிக்கிறோம், எவ்வளோ காசாக இருந்தாலும் நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படி வந்து நான் ஒரு ஷார்ட் பண்ணுறேன் இன்ஷால்லா. நான் வந்து அந்த கடைக்காரங்கிட்டையும் பேசினேன், நீங்கள் தான் வந்து என்ன சொல்கிறது ஷிப்பிங் சார்ஜ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு அமௌண்ட் புக்ஸ் வந்து 100 புக்ஸ் 200 புக்ஸ் இப்படின்னா வந்து வாங்கி கொடுக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு 50 100 வந்தாலாவது பரவாயில்ல சிஸ்டர், இவ்வளோ கம்மியாக இருந்தாலும் நான் எப்படி அனுப்புறதுன்னு சொல்லி கேட்டாங்க இன்ஷால்லா. அதுக்கு வந்து யோசித்து பாருங்கள். நிறைய பேர் வாங்குறீங்க, நிறைய எனக்கு ஒரு சில ஆளுக்கு வந்து ஒரே புக் போதுமானதாக இருக்கும், ஒரு சில ஆளுக்கு வந்து 2-3 புக்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்த்து இன்ஷால்லா அந்த ஷார்ட்ஸில் நான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒரு 50 100 இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா இன்ஷால்லா நானும் வந்து அந்த பிரதர்கிட்ட பேசி அந்த கடைக்காரர்கிட்ட பேசி நானும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய ஷார்ட்ஸ் பாருங்கள், நெக்ஸ்ட் இல்லை அதுக்கு நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ் பாருங்கள், டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. புக் சார்ஜு ப்ளஸ் அந்த ஷிப்பிங் சார்ஜும் நீங்களே தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும் இன்ஷால்லா. தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஒரு வீடியோலையே. நீங்கள் வந்து உங்களோட இருக்கிற அந்த கடைகளில் பாருங்கள், ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். இல்லை சிஸ்டர் எங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கம்மியாகலாம் பரவாயில்ல, நாங்கள் உங்கள்கிட்டே வாங்கிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணால் போதுமானது. நான் உங்களுக்கு தான் காசு குறைச்சி கொடுக்கறதுக்கு தான் பார்க்குறேன். எனக்கு வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது, உங்களோட ஷிப்பிங் சார்ஜ் ஏற்றி எனக்கு கொடுக்க வைக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு ரஹம் பண்ணுவான். உங்களோட லொக்காலிட்டிஸ்லேயே வந்து நீங்கள் வந்து தேடி பாருங்கள். ஒரு சிலரோட மைண்ட் வந்து எப்படி இருக்குன்னா, சரி நம்ம எவ்வளோ வந்து நம்ம வாங்குகிறோம், ஆன்லைனில், அல்லாஹ்வோட புத்தகத்துக்காக நம்ம ஏன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணக்கூடாது இப்படின்னு கூட ஒரு சில பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களோட நியத்தை ஏற்றுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஒரு பொருள் இல்லை, எனக்கு வந்து அந்த புக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஷார்ட்ஸை பார்த்து ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இன்ஷால்லா நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் பாருங்கள். இன்ஷால்லா சொல்லுங்கள். ஒரு 50 மெம்பர்ஸ்க்கு 50 புக்ஸ் இல்லை 100 புக்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த அண்ணா கிட்ட பேசி உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் இன்ஷால்லா. சரிங்களா? எனக்காக சேர்த்து துவா செய்யுங்க இன்ஷால்லா. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.